சாய் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். சாயப்பா என் வாழ்க்கையில் நடத்தின ஒரு அற்புதத்தை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எனக்கு வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் வந்துட்டு சாயம்மாக்கு தான் நான் ஃபோன் பண்ணி அழுதேன். அம்மா என்னால் முடியலம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அம்மா சொன்னாங்க, நீங்கள் சாயப்பாவை நம்புங்க, கண்டிப்பாக கைவிட மாட்டார், உங்களுக்கு சீக்கிரமாக பரிபூரணமாக குணமாயிடும், நானும் உங்களோட வேண்டுதலை வந்துட்டு கூட்டு பிரார்த்தனையில் வைக்கிறேன் அப்படி சொன்னாங்க. அவங்களும் எனக்காக அவ்வளோ இதுவாக ப்ரே பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானுமே அப்பாவோட சச்சரிதம் புக்கை படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் போக போக படித்தது எனக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சது. அதுலேயே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகிட்டு வர்றது. அதுக்கப்புறம் அம்மாவோட பிரார்த்தனையினால் நான் பரிபூரணமாக குணமாயிட்டேன். அம்மாவுக்கு தான் கோடான கோடி நன்றி. சாயம்மாக்கும் சாயப்பாக்கும் என்னோட கோடான கோடி நன்றி. அம்மாவோட வேண்டுதல்னால இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், என் குடும்பத்தோடு நான் நல்லா இருக்கேன். அதே மாதிரி சாயப்பாவை நம்புறவங்கள அப்பா கைவிடவே மாட்டார். நம்மளோட வேண்டுதல் நிறைவேற கொஞ்ச நாள் ஆகும், ஆனால் கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். அதனால எல்லாருமே சாயப்பாவை நம்பி வணங்குங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவரும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இந்த ஆடியோ கேட்டிங்களா? அப்பா எப்படி அவங்களுக்கு அந்த நம்பிக்கையோடு இருக்கவங்களுக்கு எப்படி அந்த உடம்பை சரிப்படுத்தினார். அப்பாவை நம்புகிறவங்களுக்கு எப்போவுமே கூட இருப்பார், அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுவாருன்றது இது மேலும் ஒரு சாட்சி. ஸோ அவங்க ஃபோன் பண்ணும்போது ரொம்ப வருத்தமாக ஃபோன் பண்ணாங்க. சாயமாக மனம் உருகி அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணாங்க. கண்டிப்பாக அது நடக்குமா, நீங்கள் மனசை விடாதீங்க. நான் நிறைய டைம் அவங்க ஃபோன் பண்ணும்போது நிறைய டைம் ஆறுதலாகவே அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. நம்ம அப்பாவை எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக மனசார நீங்கள் செய்வீங்க, அப்பா நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கும்போது கண்டிப்பாக செய்வார். அதே மாதிரி நம்பிக்கையும் பொறுமையும் வேணும் அப்பாவை கும்பிடும்போது. இது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்தது. அவங்க முன்னாடியே பேசினவங்க தான். ஸோ அவங்க ஒரு விஷயத்த எனக்கு ஷேர் பண்ணாங்க. என்னென்னு சொன்னாங்கன்னா, சாய்ராம், நான் வந்து என் வீட்டுக்காருக்கு திடீர்னு ஹார்ட் ஸ்ட்ரோக் ஆகிடுச்சு, அர்ஜென்ட்டாக சேர்த்துட்டேன், இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க, ரொம்ப மயக்க நிலையில், ஆப்ரேஷன் பண்ணால் கூட 1% தான் சக்ஸஸ் ஆகும், மிச்சபடி என்னால் கேரண்டி சொல்ல முடியாது அப்படின்னா 99% ஃபெயில் ஆகுது, ஒரே 1% தான் சக்ஸஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் நான் என் கணவர் வந்து கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறி பெரிய அளவுக்கு வந்திருக்கோம். முழுக்க முழுக்க என் கணவர் தான் அவர் சௌத்தத்தை அவர் சேர்த்து வச்ச சம்பாதினா இன்றைக்கி நாங்கள் பெரிய லெவலில் தான் இருக்கிறோம். ஆனால் 1% போது என்னோடய சொந்தக்காரங்க எல்லாம் வேண்டாம், 1%க்காக ஏன்னா நிறைய காசு எக்ஸ்பென்ஸ் ஆகி அந்த ஆப்ரேஷன் வந்து ரொம்ப எக்ஸ்பென்ஸான ஆப்ரேஷனு, அதனால் வேணாம், பெரிய பெரிய ஆளை கூப்பிட வேண்டியது இருக்குது, அவங்களுக்குலாம் இவ்வளோ லேக்ஸ் கணக்கில் கொடுத்து இதெல்லாம் வேணாம், பார்த்துக்கலாம், விதி இப்படி தான் அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு என்னமோ என் கணவரை விட்டு எனக்கு மனசு இல்லை. ஆனால் டாக்டர் கூட நான் எடுத்தேன்னா இந்த முடிவை நான் வந்து 1%க்காக நான் எடுப்பேன்றதை நான் சொல்ல மாட்டேன்.
பட் ஆனால் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், கடவுளோட நம்பிக்கை, உங்களோட குலதெய்வம் கடவுள் அப்படிலாம் வேறு பேசினாங்க. அப்போ என் மனசில் நான் வந்து எப்போவுமே சதாகாலமும் பாபாவை தான் நினச்சிட்டே இருப்பேன். அப்போ எனக்கு தோணுச்சு, பாபா அப்போ அந்த வாசலில் அந்த கோவில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வளாகத்தில் அப்பாவோட பெரிய சிலை இருந்தது. நேராக போய் அப்பாட்ட போய் நின்று, அப்பா நீ என்ன பண்ண போகிற, நான் உன்னை தான் நம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அந்த ரிசப்ஷன்லேருந்து கிராஸ் பண்ணி போகும்போது ஃபோனில் என்னை நம்பு, நான் செய்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த வார்த்தை அவங்க வேறு ஏதோ தான் அவங்க கூட அவர் பேசிக்கிறாரு. ஆனால் இந்த வார்த்தை எனக்கு எப்படி இருந்ததுன்னா, என்னை நம்பு, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருந்தது. அது பாபாவே எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. ஆறுதாகட்டும் எவ்வளோ ஆனாலும் சரி, என் அப்பா என் கூட இருக்கான்னு சொல்லிட்டு நான் அந்த டாக்டர்கிட்ட போனேன். அவர் வரைக்கும் குழப்பமாக இருந்தேன். போயிட்டு திரும்ப அட்டன் பண்ண போனேன். ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, என்ன போயிட்டு அவர் கிளம்புறேன், என்ன அவங்கள பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் அப்படின்போது, நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு அவரே ஒரு மாதிரி ஆகிட்டார். என்ன அதுக்குள்ளே என்ன நடந்துருச்சு அப்படின்னா நம்பிக்கையோடு இருக்குது. எனக்கு பாபா மேலே அதிகமான நம்பிக்கை, அவர்கிட்ட இருந்து வாக்கு வந்த மாதிரி இருக்குது. நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, எதுக்காகவும் நீங்கள் வைக்காதீங்க, நீங்கள் 100% பண்ணுங்கள், நான் அது நாளைக்கே கூட நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்னேன் நான். இந்த டாக்டரே இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறது பார்த்து சரிம்மா அப்படின்னாரு. அதே மாதிரி சாய்ராம் 100% சக்ஸஸ் ஆகிடுச்சு. அந்த டாக்டரே வந்து உங்களோட நம்பிக்கை, அதீத நம்பிக்கை, நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டீங்க அந்த கடவுளை உங்களை காப்பாற்றிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். என் அப்பா சாயப்பா மேலே நான் அதீத நம்பிக்கை வச்சேன். அவரோட அவரோட வாக்கியம் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தது. என்னை நம்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு பார்த்தீங்களா. என் உயிரை மீட்டு கொடுத்தாரு. என் கணவர் இல்லைன்னா நான் நடப்பணமாக ஆகிட்டு சார். அதுக்கப்புறம் வாழ்ந்து என்னப்பா காசு பணம் இருந்து என் பசங்கள்லாம் ஃபாரினில் போயிட்டாங்க, யாருமே எங்களெல்லாம் பெருசாக எடுத்துக்கல, அவனுங்களே பெரிய புடிசோன்னா இருக்கிறானுங்க, பெருசாக எடுத்துக்கல. என் கணவர் போயிட்டு இருந்தானே நான் வாழ்ந்தே வேஸ்ட், நானே ஏதோ பண்ணியிருந்திருப்பேன். எனக்கு என் கணவர் கொடுத்தாரு. நாங்கள் இன்னும் பல வருஷங்கள் சந்தோஷமாக இருந்து பாபாவுக்கு தொண்டு செய்யணும், பாபா பேரை சொல்லணும், இது போதும் சேரம். ஏன் அதுக்கு மேலே அவங்க பேசலை. அவங்க அந்த மாதிரி கண் கலங்கிட்டே பாபா எனக்கு செஞ்சதை நான் வாழ்க்கை ஃபுல்லாக நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. அப்பாவோட வாக்கியம் பார்த்தீங்களா, என்னை நம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் அப்பாவை நம்புங்க, அவர் உங்களை எல்லாத்தையும் என்ன தேவையோ அதை சூப்பராக செய்வார். என்ன ஒரு விஷயம், நம்பிக்கையோட பொறுமையோடு இருங்க. கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையை நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதோட அதிகமாகவே கொடுப்பார். சரிங்க சாய்ராம், அடுத்த ஆடியோவில் சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.